Malavika Menon ஆரம்ப காலத்துல தான் சினிமாவில் பண்ண தவறுகள் பத்தி ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2011ல இருந்து நான் சினி ஃபீல்ட்ல இருக்கேன். நான் சில மலையாள படங்கள்ல நடிச்சிருக்கேன். இவன் வேற மாதிரி படத்துல ஹீரோயினோட தங்கச்சியா நடிச்சிருக்கேன். அந்த படத்துல இருந்து தான் என்னை நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய பட வாய்ப்புகள் வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனா அது நடக்கல. நிறைய பேர் என்கிட்ட கதை சொல்ல வந்தாங்க. என்னோட கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் இல்லாத மாதிரி இருந்ததால நான் நிறைய படங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். நான் வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ண மூவிஸ் எல்லாமே நல்லா ஹிட் ஆயிடுச்சு. நான் தவறான முடிவை எடுத்ததை நினைச்சு வருத்தப்படுறேன். ஒருவேளை நான் அந்த படங்களை ரிஜெக்ட் பண்ணாம இருந்திருந்தா இன்னைக்கு பெரிய நடிகையா இருந்திருப்பேன். ஆரம்ப காலத்துல எனக்கு சினிமா நாலேஜ் அந்த அளவுக்கு கிடையாது. அதை பத்தி நான் இப்போ கத்துக்கிட்டு இருக்கேன். நான் முன்னாடி பண்ண தவறுகளை இப்போ பண்றதில்ல. கதை சொல்ல வரவங்க கிட்ட என் கதாபாத்திரத்தை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்றேன். படத்தோட கதை, திரைக்கதை இது எல்லாமே புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். என் பேரண்ட்ஸ் தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி டான்ஸ் கிளாஸ்ல சேர வச்சாங்க. இப்போ அதுதான் என் சினிமா வாழ்க்கைக்கு உதவியா இருக்குன்னு சொல்லி malavika ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira Views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.